நெல்லையில் முப்பத்தி ஒன்பதாவது தேசிய கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை தேசிய அளவில் கண் மருத்துவமனைகளும் அதனை சார்ந்த கண் வங்கிகளும் கண்தான விழிப்புணர்வு வாரமாக கடைபிடித்து வருகிறது. tirunelveli டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை முன்பாக மாணவ மாணவியர்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு மாபெரும் கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலி நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக Reverend Doctor S Innasimuthu, rector, Saint Xavier நிறுவனங்கள் மற்றும் சிறப்பு விருந்தினராக மேற்கு காவல்துறை ஆணையாளர் வி கீதா ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகையை ஏந்தி மனித சங்கிலியை தொடங்கி வைத்து பேசினார்கள். tirunelveli டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் அவர்கள் கண் தானம் செய்வதின் அவசியத்தை குறித்தும் உலக அளவில் கருவிழி பார்வை இழப்பு தடுப்பதை குறித்தும் விரிவாக பேசினார்கள். அகர்வால் கண் மருத்துவமனையில் உலக தரத்தில் தையல் இல்லா கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய உபகரணங்கள் உதவியுடன் செய்யப்படுகிறது என்பதையும் மேற்கோள் காட்டினார்கள். மேலும் tirunelveli ரோட்டரி கிளப் உறுப்புகள் தான பிரிவு தலைவர் பி கே சரவணன் இதில் கலந்து கொண்டார். மனித சங்கிலியில் tirunelveli இதய ஜோதி நர்சிங் கல்லூரி, வள்ளியூர் நேரு நர்சிங் கல்லூரி, நேசம் கல்லூரி tirunelveli, டாக்டர் அகர்வால் ஆப்டோமெட்ரிக் கல்லூரி மாணவ மாணவியர்கள், டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் இதில் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியும் விழிப்புணர்வு வாசகங்களை கூறியும் மனித சங்கிலியில் பங்கேற்றார்கள். இதனையொட்டி இந்த இரண்டு வாரங்களில், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை நாசரேத் மற்றும் கடையம் பகுதிகளில் கண்தான விழிப்புணர்வு பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கண்தானம் குறித்த ஓவியப் போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கருவிழி பிரிவு மருத்துவர் டாக்டர் ராணிலட்சுமி, கண்வங்கி மேலாளர் ஜெகதீஷ் மற்றும் மருத்துவமனை மருத்துவர்கள், ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அனைவரும் ஆர்வத்தோடு கண் தானம் செய்வதற்கு முன் வரவும் நாம் இந்த நேரத்திலே வேண்டிக் கொள்வோம். மக்கள் அனைவரும் ஒளி பெற்று வாழ வேண்டும் என்றால் கண் பார்வையற்றவர்களுக்கு கண் உள்ளவர்கள் தங்களால் முடிந்த உதவிகளை செய்து, குறிப்பாக தானம் செய்து அவர்களது வாழ்வை மலர வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.